நீங்க என்ன சமைக்க போறோம்னு பார்த்தோம்னா ஆட்டுக்கறி ஆரஞ்சு கார சாஸ்.
ஆரஞ்சு ஜூஸை எடுத்து சார் அதை வந்து நம்ம சாஸாக மாற்றுறோம். அது சாதா சாஸு கிடையாது, நல்லா காரசாரமான ஒரு சாஸ் மாற்றுறோம். அந்
செம்மையாக இருக்குண்ணா. வெறும் கறியை மட்டும் மென்று சாப்பிட்டோம்னா அதனுடைய ருசி தெரியாது. கொஞ்சமாக அப்பப்போ அப்படி ஈத்து. வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே. இன்னைக்கு நம்ம அழகான கனவு தோட்டத்தில் அருமையான மாலை பொழுதுல ஆட்டுக்கறி சாஸ் பண்ணுறாங்களாம்.
ஆ
சாஸ் தானே?
ஏ கண்ணில் பட போகுது, பார்த்து சுத்து.
டேய் டேய் டேய்,
பயப்படாதீங்க, பயப்பமே இருக்கக்கூடாது.
பயப்பவே இருக்கக்கூடாது. பயப்பவா?
இப்போ பயப்பட மாட்டீங்க.
ம்.
இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்னு பார்த்தோம்னா ஆட்டுக்கறி ஆரஞ்சு கார சாஸ்.
சாசுன்றீங்க, காரன்றீங்க, ஒன்றும் புரியலையா?
ஆரஞ்சு பழம் இனிப்பு பழம் இருக்குது, புளிப்பு பழம் இருக்குண்ணா. நம்ம இன்னைக்கு எடுத்துருக்கிறது இனிப்பு பழம்.
ஆமாம்,
அந்த இனிப்பு பழத்தை எப்படி காரமாக மாற்றி ஒரு ஆட்டுக்கறிக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சாஸ் வந்து தயாரிக்க போகிறோம்.
இன்பமான ஒரு பழம் இருக்குது, அது நான் தரவா உனக்கு?
அவர்கிட்ட கொடு. விதை இல்லாத காய் என்ன காய்?
செங்கு.
கொட்டை இருக்குமா?
கொட்டை இல்லாத காய்.
நான் சொல்கிறேண்ணா, விதை இல்லாத காய் வந்து செங்காய்.
ஆ, செங்காயா? அதுலேயும் உள்ளதாக தான் இருக்குமே, அதெல்லாம் இல்லை.
எப்படி இருக்கும்?
அண்ணா
அதுக்கப்புறம் தானே வரும்.
விதை இல்லாத காய்,
பச்சை திராட்சைண்ணா.
பச்சை திராட்சையா?
ஆமாண்ணா, அதில் விதை இருக்காண்ணா.
அது ஹைப்ரிடில் தானே இருக்காது.
விதை இல்லாத காய் என்ன காய்னா தேங்காய்.
ஏய்
ஆமாண்டா.
ஆரஞ்சு ஜூஸை எடுத்து சார் அதை வந்து நம்ம சாஸாக மாற்றுறோம். அது சாதா சாஸு கிடையாது, நல்லா காரசாரமான ஒரு சாஸ் மாற்றுறோம். அந்த சாஸில் கறியை நம்ம அப்படியே பொரித்து எடுத்து தொட்டு சாப்பிட்றது தான் இந்த டிஷ்ஷே. கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். எதுக்குடா இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோன்னு யோசிக்காதீங்க. கடைசியாக அந்த டிப் பண்ணி சாப்பிடும்போது அது சுவை வேறு மாதிரி இருக்கும். அது
இனிப்பான ஒரு ஆரஞ்சு ஜூஸ் தான் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. இன்னைக்கு முத முறையாக அதை ஆட்டுக்கறியில் கார ஜூஸ் சாப்பிட போகிறோம்.
அப்படியே உள்ளுக்கு விட்டுக்குறோம்.
வாங்க பார்க்கலாம். வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே,
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே. இன்னைக்கு ஒரு அறுபது பேருக்கு தரமான முறையில் அசைவு விருந்து கொடுக்க போகிறோன்னா, இந்த விருந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தெய்வ திரு ஐயா டேவிட் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்காக உணவு கொடுத்து நினைவு கூறுவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாந்தி அவர்கள் பெங்களூர்லேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்கண்ணா. தெய்வ திரு டேவிட் அவர்களுடைய ஆசீர்வாதம் என்றும் அந்த குடும்பத்துக்கு நிலைச்சி இருக்கணும்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும், நீங்கள் பசியார போகிற ஏழை எளிய ரோட்டோரம் மக்களும் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேண்ணா.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
என்னென்ன விருந்து கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, ஃபேவரட் கேசரி, தயிர் பச்சடி, அவிச்ச முட்டை, தண்ணி பாட்டிலு, வாழைப்பழம், தண்ணி வாழை இலையில மடித்து துணி பையில போட்டு சிறப்பான முறையில் கொண்டு கொடுக்க போகிறேண்ணா. வேறு லெவல் பிரியாணிக்கு சும்மா பக்காவாக ரெடி ஆகிட்டு மல்லித்தலையை போடுறோம்.
வேற லெவல் பிரியாணியா?
ஆமாண்ணா
நேற்று தலப்பா கட்டியா இருக்கீங்க, இன்றைக்கி வந்து ஆம்பூர் பிரியாணியா?
ஆமாண்ணா, சும்மா அப்படி நெய்யை லைட்டாக காட்டுறேன் பாருங்க.
லைட்டாக ஏன் கட்டுறீங்க? ஃபுல்லாகவே கட்டுறீங்க.
கொடுத்த காசுக்கு மேலே செஞ்சுருக்கடா.
நல்ல மனசுக்காக செய்கிறேண்ணா.
கண்டிப்பாக.
பைனாப்பிள் கேசரி பார்சலா கேக்கா, இந்த தரமாக இருக்குதுக்கா பார்க்கவே.
பார்சல் போட்டுட்ருக்கோம். கத்திரிக்காய் தொக்கு.
கத்திரிக்காய் தொக்கு
அடுத்து பார்சல் போடுறேண்ணா.
பார்சல் போடுறீங்களா?
என்ன தம்பி ஆவி பறக்க பறக்க கட்டுறீங்களா?
ஆமாண்ணா, எங்கள் ஆளுக்கு கட்டுறேண்ணா.
உங்களுக்கா?
மக்கள்.
ஓ, மக்கள் கட்டுற.
ஆமாண்ணா.
ஆம்பூர் பிரியாணி, கோழி முட்டை
வாழையில். ஆமாண்ணா, அப்படியே மடிக்கிறோம், அப்படியே இருக்கிறோம்.
மாட்டிங்க.
ஆரஞ்சு ஆட்டுக்கறி கார சாஸ், அதுக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம்.
இது எந்த ஊர் ஸ்பெஷல்ண்ணா?
அதாவது திருச்செந்தூர் பக்கத்தில் நீ நக்கணாம்பாளையம், அங்கேருந்து இதை செஞ்சுருக்குறாங்க.
திருச்செந்தூர் பக்கத்தில் மீனக்கடம்பாளையம்.
ஆ ஆ ஆரஞ்சு,
ஆரஞ்சுன்ற நிறைய இருக்குண்ணா.
ஆ இது பேர் கமலா பழம்னு சொல்லலாம், ஆரஞ்சுன்னு சொல்லலாம்.
கமலா பழமா?
ம்
இதுதான் கமலா பழமா?
கமலா பழன்றது சின்னதாக இருக்கும்னா
கொடைக்கானல் பண்ணை பண்ணைக்காட்டில் உன்னை ஓட ஓட விட்டாங்களே திருடிட்டேன்னு, அங்கே சாப்பிட்டியே அதுதான் கமலா பழம்.
ஆமாம், அது கமலா பழம். அது கமலா பழம் இல்லை, அது கோகோ.
அங்கே பறித்து
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்,
கோகோ திருடுனா கமலா பழம் கேட்டு வாங்கி சாப்பிட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வாங்கி சாப்பிட்டது. அது சின்ன சின்னதாக இருந்துச்சு அது.
நல்ல ஜூஸ் கிடைக்கக்கூடிய நம்ம ஹைப்ரிட் ரகம் மாதிரி இது நல்லா இனிப்பு இருக்கும். கமலா ஆரஞ்சுன்றது ரெண்டு விதமாக கிடைக்கும். ஒன்று புளிப்பு சுவையில் கிடைக்கும், ஒன்று இனிப்பு சுவையில் கிடைக்கும். நம்ம இந்த இனிப்பு சுவையை தான் காரமாக்க போகிறோம். எதனால் இப்போ நாங்கள் வைக்கல அப்படின்னா, எந்த பொருள் வேக வைக்காமல் சாப்பிட்டாலும் கை மாறும். அதனால நாங்கள் எடுத்துக்கிறோம்.
எல்லாத்துக்கறி போன்லெஸ்,
போன்லெஸ்.
செக்கான சுத்தமான கடலெண்ணெய், தனி மிளகாத்தூள், உப்புத்தூள், தக்காளி பொடியாக வெட்டினது, வெங்காயம் பொடியாக வெட்டி வச்சது, பழுத்த மிளகாய், சர்க்கரை, அரிசி, உரிச்சி பூண்டு, மல்லித்தழை.
மட்டன் பொரியலுக்கு
பொரியலுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கிறோம். போன்லெஸ்ஸை கறி, வெறும் கறி.
வெறும் கறி
ஆமாம், அப்படியே கழுவி எடுத்து குக்கரில் போட்டு அவிச்சிக்கிறோம்.
ரவிக்கிறீங்களா?
ஆமாம்,
வேக வைக்கிறேன் நான்.
வேக வைக்கிறோம். ரெண்டும் ஒன்று தாங்க.
அவிக்கிறது வந்து தண்ணிக்கு மேலே ஏதாவது பாத்திரம் வச்சு ஆவி காட்டுறது அவிக்கிறது. வேக வைக்கிறதுன்றது தண்ணிக்குள்ளே வேகிறது.
ஆ இப்போ என்ன பண்ண போகிறோம் புரிஞ்சிச்சுங்க.
புரிஞ்சிச்சிங்களா?
இப்போ வேக வச்சுக்கிறோம்.
ம்.
கையில் கறி இருக்குதா, உள்ளே தண்ணி இருக்குதா, குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிறோம்.
நம்ம மட்டன் ஆரஞ்சு கார சாஸுக்கு மட்டனை வந்து வேக்காடு காட்ட போகிறோம். இது கூட நம்ம அதோட எலும்பும் சேர்த்துருக்கோம். எல்லாம் நல்லி எலும்புகளை சும்மா சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துருக்கோம். அந்த வேக்காடுக்கு தேவையான அளவு இப்போ உப்புத்தூள் சேர்த்துக்க போகிறோம். கறியில் உப்பு ஏறிட்டா சமைக்கும் போது சுவை நல்லாயிருக்கும். இந்த மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முழு வேக்காடு வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு முக்கால்வாசி வேக்காடு மட்டும் இதில் வெந்தால் போதும். மீதி வேக்காடை நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுப்போம். அதுக்கு தனி சுவை ஒன்று கிடைக்கும். அதனால் முக்கால் வேக்காடுக்கான விசில் வச்சுக்கிட்டா போதும். ஒரு மூணு விசில் வச்சா போதும்.
என்ன சேரண்ணா?
ஆ ஜூஸ் புழிஞ்சு எடுத்துக்கிறோம்.
சேரண்ணா நம்பி கொடுத்துருக்காங்க, பரவாயில்லையா?
ம்
பூண்டை கொட்டிக்கிறேண்ணா.
ஆரஞ்சு மட்டன் வறுவலுக்கு தரங்க பார்க்கலாம்.
தரமாக கறி. என்னடா அது இப்போ அம்மா டைட்டாக இருக்குதா?
ம், ஏர் லாக் ஆயிருக்கு. இப்போ தருங்க வர்ற பாப்பா. பார்த்தியா, ஈஸியாக இருந்துச்சு.
ஆ
ம்,
சும்மா எலும்போடு போட்டிருக்கோம். ஆரஞ்சு ஆட்டுக்கறிக்கு சும்மா பெத்த பீஸு. இந்த எலும்போடு எடுக்கிறேன்.
சிறப்பு.
பட்டா பீஸுண்ணா. ஹெச்சச்ச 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 ஹெச்சச்ச.
வெந்ததுக்கப்புறம் சுருங்கி விட்டது.
சின்ன உருளியை வச்சு பெரிய விஷயம் பண்ண போகிறோம். பண்ணிடுவோமா?
அரிசி வறுக்க போகிறீங்க.
அரிசி வறுக்க போகிறோம். இதானா செம்மையாக இருக்குங்களா?
அதுதான் ஒரு கரண்ட் கையில் வச்சிருக்காரு. அப்புறம் என்ன?
அவர் என்ன மாதிரி அள்ளி காட்ட முடியாதுண்ணா. எப்படியா?
சூப்பர்.
இன்னும் நல்லா வறுபடணையா, நல்லா ப்ரௌன் கலரில் வரணும்.
அரிசி நல்லா வறுபட்டுட்டு எடுத்து ஆற வச்சு அரைச்சிக்கிறோம் பொடியா.
இது நல்லா ஆரஞ்சு ஜூஸு நல்லா அப்படியே புழிஞ்சு எடுத்துருக்கோம்.
ம் ம்
இதில் கொட்டை கிட்ட எதுவுமே இல்லாமல் அப்படியே வடிகட்டிக்கு போகிறோம். வடிகட்டி பியூர் ஜூஸ் எடுக்க போகிறோம்.
இந்த மாதிரி வெட்டிடுறோம்ண்ணா. அப்போ தான் எண்ணெயில் நம்ம பொரிக்கிறோம் இல்லைங்களா, அந்த பொரிக்கிறது வந்து ஃபுல்லாக எண்ணெய்லாம் இது சந்துக்குள்ளே போய் நல்லா நம்மளுக்கு ஒரு ஜூஸியாக கிடைக்கும்.
ம்.
ஐயா கறியை நல்லா மாஸ்டர் சூப்பராக ஒரு ஷேப் ஒன்று கொண்டு வந்திருக்காரு கட் பண்ணி. ஆனால் உள்ளே இருக்கிற கறியை நல்லா அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரணுன்றதுக்காக நீங்களும் இந்த மாதிரி பண்ணீங்க.
கட் பண்ணி
இப்போ நம்ம ஜூஸ் புழிஞ்சு எடுத்த ஜூஸ் ரெடியாக இருக்குது. இதில் ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கிறோம், கூலிங் தண்ணி.
இப்போ வந்து ஜூஸை சாஸாக மாற்ற போகிறோண்ணா.
சாசா.
ஓ, ஜூஸை சாஸாக மாற்றுறேன்.
சாஸாக மாற்ற போகிறோம். அதுக்கு சில பொருள்கள்லாம் இப்போ அதில் சேர்க்க போகிறோம். சாஸ்னால் சாதாரண சாஸ் கிடையாது, கார சாஸ்.
இவர் ஜூஸை சாஸாக மாத்துறாரு, அவர் பாஸை லூஸாக மாத்துறாருண்ணா.
சர்க்கரை
சர்க்கரை, ஜீனி.
இனிப்புக்கே இனிப்பு சேர்க்கிறாரு
ம் ஒரு கிளாஸ் கொடுங்களா, குடிப்போம்.
இனிப்புக்கே இனிப்பு. குடிகாரனுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம்.
ஜூஸ் குடிக்கிறதுக்கு ஒன்று மாதிரி இல்லை,
நாங்களாம் ஜூஸ் போட்டு குடிக்கிறவங்களுக்கு தானே கொடுப்போம்.
ம்
ஒன்று மாதிரி இல்லை இது ஜூஸ்.
இதை கொடுக்குறேன் நான், அது கண்டிப்பாக தரேன்.
ஆ
ஏன்னா அடுத்த பொருள் சேர்த்துட்டு கொடுத்துட்றேன். சிகப்பு மிளகாய் நல்ல விதை இருக்கிறதுக்காகவே.
ம்
இப்போ குடிண்ணா.
இதில் நீ கொடுக்குற ஜூஸை
இந்த மாதிரி வேலைலாம் போட்டிருக்கே.
ஐயா. சாஸ் பேரே நம்ம என்ன, கார சாஸ் தான் ஐயா. அது காரம் ஃபுல்லாகவே இந்த பழுத்த மிளகாயிலேருந்து நம்ம எடுக்கிறோம் சாஸ்.
ஐயா. சர்க்கரை போட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் கொடுப்பாங்கன்னு வெகு ஆசையாக இருந்தா படான்னு பழுத்த மிளகாய் கொட்டுறாரு.
இது சாஸுக்கு இன்னும் தேவையான பொருள் எல்லாம் போட்டு ரெடி பண்ணலண்ணா. இப்போ அதெல்லாம் போட்டிருக்கேன். மொத்தமாக கடைசியாக கொடிக்கு தான் போகிறாரு.
அதெல்லாம் என்ன?
நல்லா பொடியாக வெட்டுன வெங்காயம்,
ஆ
ஆரஞ்சில் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்ட முதல் நீங்களாக தான் இருப்பீங்க.
பார்த்துக்கடா பார்த்துக்க. ம் காளி.
அடுத்த தக்காளி,
குழம்பே வைக்கிறாருண்ணா அந்த ஜூஸில்.
ம்
ஜூஸில் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியே வேக வச்சா குழம்பு தான்.
குழம்பு தான்.
கண்டிப்பாண்ணா. உண்மையில கடவுள் தெரிஞ்சோ தெரியாமலாம் இந்த டீமை ஒன்றா சேர்க்கல, கண்டிப்பாக தெரிஞ்சு தான் சேர்த்துருக்கான்னு நினைக்கிறேன் நான்.
அடுத்த ஒரு முக்கியமான பொருள்ல உரிச்சு இடிச்சு வச்ச பூண்டு.
அதாவது இன்னைக்கு இனிப்பு குழம்புடா.
காரத்துக்கு மீண்டும் காரம் சேர்க்க மிளகாய் தூள்,
சரிண்ணா ஜூஸ் கேப்பா.
இதுக்கு மேலையா நல்லா கேப்பண்ண.
வறுத்து பொடி பண்ண அரிசி.
பேசாம எல்லாத்தையும் கொட்டி பொங்கிட்டு போகலாமா?
ஆ சாஸ்னா கொஞ்சம் கெட்டித்தன்மை இருக்கணும் இல்லையா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆட்டுக்கறியை பக்கத்தில் சும்மா வச்சுட்டு இதை வச்சு செய்கிறீங்க, ஜூஸை வச்சு.
ஐயா ஜூஸை சாஸாக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஆமாம்,
ஐயோ, இதே மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்களே.
மறுபடியும் ஒரே
மாற்றினாங்க.
யார் சார் இவங்க? எங்கேருந்து தான் வராங்க?
நான் பாண்டிச்சேரியில் இருந்துங்க.
கறியை நல்லா மொறு மொறுன்னு எடுத்து அந்த சூட்டோட பிச்சு அந்த சாஸோட தொட்டு சாப்பிடணும்.
ஏய்,
கொஞ்சமாக மல்லித்தலை
காடு ஃப்ரீயாக இருக்கிறதுன்றதுனால என்னென்னமோ கலக்கிறாரு. என்ன என்ன
அதுக்கு தான் உனக்கு தான்டா பண்ணுறாங்க. சிவப்பு கொடி காட்டுறேன்டா நான் நின்று போவேன்.
என்ன
ஜூஸுக்கெல்லாம் மிளகா, உப்பு, காரம், மிளகா தூள் எல்லாம் சேர்த்தாங்க. அது இல்லாமல் பூண்டை வேறு சேர்த்தாங்க. அதெல்லாம் உப்பு பத்தலைன்னுட்டு இப்போ வந்து கறியில் உப்பு ஏற்றுறாருன்னா நம்ம ஆர்டிஎஸ்
ஊசி போட்டு ஏற்ற சொல்கிறேன்.
அதில் காரம் ஏற்றிருக்கோம், இதில் உப்பு ஏற்றுறோம்.
அதில் நாங்கள் உப்பு நான் ஜூஸை சாஸ் ஆக்கணும், அதில் உப்பே சேர்க்கலப்பா. இதில் தான் கறிக்கு மேலே இப்போ உப்பு லைட்டாக கோட்டிங் கொடுக்கணும். போட்டுட்டு அப்படியே திருப்பி
இது ஏறினு டயரில் ஏறின மாதிரி தான்டா இருக்கு.
ம்
இப்போ நம்மளுக்கு உப்பெல்லாம் போட்டு ரெடியாக இருக்குன்னா இப்போ அதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிறோம்.
ம்
உருளி காஞ்சிடுது, எண்ணெயும் கொஞ்சம் நார்மலாக காஞ்சிருக்குது.
ஆ
இப்போ வந்து அறுத்து போட்ட கறியை வறுத்து போட போகிறோம்.
பா,
ஓ
நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கட்டம் கட்டமாக வெட்டியிருக்கோம்.
அண்ணா.
தெரியுது தெரியுது.
ஆ இறக்க இறக்கு, தண்ணியில் இறக்க.
தண்ணிலையா?
இல்லை.
நான் எண்ணெயில் இறக்குறேன், நீ அதை தண்ணியில் இறங்கியிருந்தேன்.
ஆ இறக்கு இறக்கு இறக்கு.
வேற என்ன, மனைவி உன்கிட்ட காட்டாத ஒன்று, நீ மனைவி கிட்ட பார்க்காத ஒன்று, அது என்ன?
ம் ஒன்று ஒன்று மனைவி காட்டாத ஒன்றுன்னா விதவை கோலம் நம்மக்கிட்ட.
குளம் இல்லை, கோலம்.
விதவை கோலம் நம்மக்கிட்ட காட்டாது.
ஆ,
ஆ ஓகேவா? மனைவி காட்டாதது ஒன்றுன்னா விதவை கோலம். புருஷங்கிட்ட பார்க்காதது ஒன்றுன்னா இறந்த பிறகு எங்கே பார்க்க முடியும்? ஏய், எப்படி உட்காருது.
சிறப்பாக வந்துருச்சா?
சூப்பரான
கடிக்க கஷ்டமாக இருக்குன்னு அண்ணன் வெட்டியே தந்துடுறாருண்ணா.
ஓஹோ,
கட்டிக்க இல்லைப்பா.
ம்,
இப்போ நம்ம வச்சிருக்கோம்ல கார சாஸு, அது ஊறணும்.
ஆமாம்,
இங்க பாருங்க எந்த அளவுக்கு வந்து வேக வச்சுருக்கோம்.
சூப்பர் சார்.
இது எதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோன்னா, இல்லை எண்ணெயில் நம்ம பொரிச்சோம் இல்லையா, அப்போ எண்ணெயில் பொரிக்கும் போது மேலே ரஃப்பாக இருக்கும், இந்த இடம் சாஃப்டாக இருக்கும்.
கத்தி இருக்குதா?
ஆனால் இந்த இடம் ரஃப்பாக இருக்கும். அதை நம்ம சாஸில் ஊற வைக்கணும்.
சாப்பிட்டுன்னு தான் இருக்கேன். சாப்பிட்டா தான் இருக்கு.
சாப்பிட்டா தான் இருக்க.
சும்மா மட்டன் நூல் நூலாக தெரியுதுங்களா உள்ள?
ஆமாங்க, வ வரி வரியாக தெரியுது.
ஏங்க வேக வச்சது எவ்வளவு, உங்கள் வாயில் வச்சது எவ்வளவு?
எவ்வளோங்க?
ஐயா ஒன்று தான் வச்சேன்
இங்கே எங்கேயும் அளவு எவ்வளோ ரொம்ப கம்மியாக இருக்கே.
ஆ பாதி காணோம், காக்கிலோ
ஐயா.
நான் உண்மையை சொல்லிடுறேன், நான்
காணோங்க.
ஐயா தப்
நான் வந்து ஒவ்வொரு சைட்லையும் வர்றதெல்லாம் சாப்பிட்டே தான் இருந்தேன். நான் ஏன்னா
ம்
அதாங்க.
நான்
நம்மளுக்கு கட்ட கட்டமாக கிடைக்கணும்ல.
ஓ
நான் எப்பயுமே டேஸ்ட் பார்ப்பேன்னு மக்கள் உங்களுக்கே தெரியும்.
ம்
எனக்கு கூட இருக்கிறவங்க பல விஷயங்கள் பண்ணது அது எனக்கு கேமராவில் வரல.
ஓ
ஐயா, இப்போ நம்ம சூப்பராக அவிச்சு அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்ச மட்டனை இப்போ எடுத்து சுவையாக பரிமாற போகிறோம்யா.
ம் பொரிச்சு பாருங்க.
அப்படியே கொண்டு வந்து அவங்கவுங்களுக்கு அப்படி தட்டில் வச்சு.
ம்
பங்கு பிரிச்சா சரியாக வரியா?
சரி, பங்க பெரிய பங்க பெரிய.
ஆமாய்யா,
ம்
சென்றாயம் பங்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அவனு கேட்குது போல அவ்வளோதான்.
அவன் தான் பார்த்து தின்ட்டாங்க.
இது வந்து நம்ம தோட்டத்தில் கஷ்டப்படும் பச்சை கிளிக்கு இதை கொடுத்துருவோம்.
மலையை போல
இந்த மலேசியா, சிங்கப்பூர், ஜப்பான்லாம் போனீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் இப்படி தான் கொடுப்பாங்க. ஒரு பிளேட்டில் நம்ம என்ன மீட்டு கேட்கணும், அந்த மீட்டு ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், எந்த மீட்டாக இருந்தால் இறக்கிட்டு அதுக்கப்புறம் காரஞ்சாரமான சாஸை ஊற்றி அது மேலே ரைஸ் நூடுல்ஸ்லாம் போடுவாங்க.
ம்
நம்ம அதே மாதிரி தான் ஆரஞ்சு ஜூஸை ஒரு காரமான சாஸாக எடுத்துருக்கோம். இப்போ இதில் நல்லா ஊற வச்சு சாப்பிட்டு நம்ம சேகரன்னா சைனீஸ்கார் சாப்பிடுவார் பாருங்க.
எடுத்துருக்கீங்க யார்?
சாஸை போட்டு ஊற வைக்க போகிறோன்னா ஆட்டுக்கறியை
நம்மால் ஒருத்தன் பாவமாக பார்த்துன்னு இருக்கான்ற.
அதை விட பரிதாபமாக நீ நிற்கிறே சேகர்.
நிற்க வச்சிருவாங்க.
வந்துட்டு அப்படியா இப்போ கவுண்டர் கொடுத்தாரா?
ம் ஆளுக்கு ஒரு தட்டு பாரு. அவன் எங்கே போகுது பாரு, கை பாருங்க.
நல்லா ஊறி இருக்குண்ணா.
ஊறிச்சா?
முதல்ல ஸ்மெல்லியா? ம் அந்த ஆரஞ்சு ஜூஸில் அந்த அரிசி மா போட்டோம் பார்த்தீங்கன்னா, அரிசி வறுத்த ஸ்மெல்லு தனியாக தெரியுதுயா. இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
அவிச்ச சுட்ட கறிண்ணா. இப்போ நம்ம ஊற வச்சோம், சாஸில் ஊற வச்சோம்ல.
சுட்டக்கறி. ம்
இப்போ கறி மெல்லும்போது முதல்ல போகும்போது அந்த சாரோட ருசியோட உள்ளே போயிடும், ருசியோட உள்ளே போயிடும்.
ம் ரூசோடு போய்
மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா, அந்த சாஸ் ஒன்று தயார் பண்ணாங்க பார்த்தியா, அந்த நேரத்தில் அறவேக்காடாக இருக்கும் உள்ள கறி மிஷினில். அப்போ வந்து சாப்பாட்டில் கூச்சப்படாத
என்ன குடிக்கிறான்?
செம்ம டேஸ்ட்னா அப்படியே இந்த ஜூஸு தான்
இப்படி தான் ஸ்ட்ரீட் ஃபுட்டும் கொடுப்பாங்கப்பா.
இங்கே ரெடி குடிக்கிறேன், அவர் குடிக்கிறார்.
செம்மையாக இருக்குண்ணா. வெறும் கறியை மட்டும் மென்று சாப்பிட்டோம்னா அதனுடைய ருசி தெரியாது. கொஞ்சமாக அப்பப்போ அப்படி ஈர்த்து.
ஜூஸ் ஃபுல்லாகவும் கறியில் இருக்கும், காரம் இந்த மிளகாயில் இருக்கும். இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடணும்.
கறி எப்படி வந்திருக்கு பாருங்க, அப்படியே
மதுரை சைடு பார்த்தீங்கன்னா உப்பு கண்டம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை சாப்பிடும்போது என்ன சுவை கிடைக்குமே அந்த மாதிரி சுவையில் இருக்குது. இது சூப்பராக இருக்குது.
இதில் ஆனால் ஜூஸ் ஊற்றிருக்காங்க.
ஜூஸ் ஊற்றிருக்காங்க. ஜூஸில் வந்து நான் வேறு பயந்துட்டேன், காரம் நிறைய ஏற்றுவா, காரம் அதிகமாகிடுமான்ட்டு. அந்த இனிப்பு வந்து அந்த காரத்தை அமுக்கிடுச்சு. கரெக்டாக இருக்குது.
சூப்பராக.
ம் பா பொறுமை பொறுமை பொறுமை
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நீங்களும் சாப்பிட்றீங்களா?
கண்டிப்பாண்ணா பிளேட் காலி ஆகணும், அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது.
இருக்கு.
இந்த மாரி அருமையாக தென்னந்தோப்போ ஒரு காடோ அழகாக அந்த மாரி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாகவும் இருக்கும், ஒரு நல்ல விருந்தாகவும் இருக்கும். இந்த விருந்தும் மருந்தும் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
ம் ம்
katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
தெய்வ திரு டேவிட் அவங்கள நினைவு நாளுக்காக பெங்களூர்லேருந்து வந்து கொடுத்துருக்காங்க பாட்டியா. சிக்கன் பிரியாணி, அவிச்ச முட்டை எல்லாருக்கும் சாப்பிடுங்க. தெய்வ திரு டேவிட் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. தெய்வ திரு டேவிட் அவர்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து பெங்களூர்லேருந்து கொடுக்குறாங்க.
அவங்க குடும்பத்துக்கு அந்த முருகன் நல்லபடியாக வைப்பார்.
அம்மா, தெய்வ திரு டேவிட் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஐயா, தெய்வ திரு டேவிட் அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா.
சரி சரி, அவர் குடும்பம் வாழையடி வாழையாக வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவர்கள் பேரும் புகழும் அடைந்து பெருவீதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படுத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
சிக்கன் பிரியாணி அவிச்சு பண்ணிட்டு இருக்கு, சாப்பிடுங்க.
நல்லா இருக்கணும், குடும்பத்தார் எல்லாம் நல்லா இருக்கணும் ஐயா.
அம்மா, தெய்வ திரு டேவிட் அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து சாந்தின்றவங்க கொடுத்துருக்காங்க.
நான் குடும்பம் நல்லா இருக்கிறோம்.
டேவிட் அவர்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா, சாப்பிடுங்க. டேவிட் அவர்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்கக்கா.
அந்த பிள்ளையார் அவங்களுக்கு என்னைக்கு துணையா நின்று அவங்க வாழையடி வாழையா வம்சமே வளரும்.
தெய்வ திரு டேவிட் அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து பெங்களூர்லேருந்து கொடுக்குறாங்கம்மா.
அந்த குடும்பம் கொடுத்த குடும்பம் நம்ம ஒரு அன்னதானம், அவங்க குடும்பம் நல்லோரு வாழணும், குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கும்.
எல்லா மக்களும் சீரோடும் சிறப்போடும் வாழ்வார்கள், கஷ்டங்கள் தீர்ந்து இறைவா.
பெங்களூர் இருந்து அந்த குடும்பம் அன்னதானம் கொடுத்த குடும்பம் செல்வாக்கா இருக்கணும், நல்லதே நடக்கும்.
அக்கா, டேவிட் அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்கக்கா.
அவங்க என்னைக்கு தெய்வமாக இருந்து அவங்க குடும்பத்தை காப்பாற்றி இன்னும் இது போல் ஆயிரம் பேர்த்து கொடுக்கறதுக்கு இன்னும் வழிகாட்டணும்.
அவங்க நல்லா இருக்கணும். இதே மாதிரி வருஷா வருஷம் இன்னைக்கு மாதம் மாதம் கொடுக்கணும். அவங்க புள்ளா குட்டியெல்லாம் நல்லா இருப்பாங்க.
தெய்வ திரு டேவிட் அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
ஏதோ அவங்க என்னைக்கும் வளர்ச்சி கொடுத்து கடவுள் இன்னும் மேல் மேல்மையாக நல்லா இருந்து அந்த குடும்பம் இன்னும் இதே போல் நாலு பேர்த்துக்கு மகிழ்ச்சியாக செய்யணும்.
அக்கா, தெய்வ திரு டேவிட் அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. சாந்தின்றவங்க கொடுத்துருக்காங்கக்கா.
அந்த சாந்தி குடும்பத்தார் என்னைக்கும் பெற்ற செல்வங்களோடு என்னைக்கும் நூறாண்டுக்கும் நல்லா இருக்கும்.
அவங்க குடும்பம் என்னைக்கும் மேலும் மேலும் வளர்ந்து பேரும்புகளோட நிறைஞ்ச சொல்லோட வாழ்வாங்க ஐயா. நல்லா இருப்பாங்க, மக்களாம் நல்லா இருப்பாங்க. அந்த தெய்வ தெய்வத்திற்கு போனவங்க என்னைக்கும் தெய்வத்தோட தெய்வமாக இருக்கணும்.
தெய்வ திரு டேவிட் அவர்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க அவங்க குடும்பத்தார். அம்மா, தெய்வ திரு டேவிட் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஐயா, டேவிட் அவங்களுடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க. பிரியாணி வாங்கிக்கிங்கம்மா. டேவிட் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஏன் தாங்க சிக்கன் பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க. டேவிட் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஐயா, சிக்கன் பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க. டேவிட் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. பாட்டி, டேவிட் அவங்களுடைய நினைவு நாளுக்காக பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க பாட்டி.
சரி, நன்றி.
டேவிட் அவர்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க பெங்களூர்லேருந்து, சாப்பிடுங்க ஐயா. நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க. பார்த்துருப்பீங்க, ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி இப்போ ரோட்டோரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற மக்களுக்கு ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி இந்த விருந்து கொடுத்துருக்கோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, தெய்வ திரு டேவிட் அவர்களுடைய நினைவு நாளுக்காக, இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்கன்னா, ஐயாவுடைய ஆசீர்வாதம் என்றும் அந்த குடும்பத்திற்கு நிலைக்கு இருக்கணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியாரின ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த மாதிரி விருந்தெல்லாம் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்லையும் நீங்களும் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா சமைச்சு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். சாப்பிட நீங்கள் தயாரா?
சாப்பிட நீங்கள் தயாரா?
இதே மாதிரி உதவிலாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமும் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள்.